தொடர்ந்து மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சியில் தனியார் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா களை கட்டியுள்ளது. அது தொடர்பான காட்சிகளையும் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். திருச்சியில் தனியார் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மண்பானையில் பச்சரிசி வெல்லம் இட்டு சமத்துவ பொங்கல் வைத்து மாணவிகள் பொங்கல் சிறப்பு விழாவை கொண்டாடி வருகின்றனர். மாணவிகள் சிலம்பம் சுற்றும் காட்சிகளையும் தற்போது நம்மால் காண முடிகிறது. மண்பானையில் பச்சரிசி வெல்லம் இட்டு சமத்துவ பொங்கல் வைத்து மாணவிகள் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக திருச்சி செய்தியாளர் இளவரசன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் இளவரசன், தற்போது அந்த கல்லூரியில் நடைபெற்று வரும் சமத்துவ பொங்கல் தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பா வினிதா, ஒவ்வொரு வருடமும் பொங்கல் விழா வந்து விமர்சையாக சமத்துவ பொங்கலாக இந்த கல்லூரியில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள ஸ்ரீமதி இந்திரா காந்தி கல்லூரியில் இன்று கல்லூரி மாணவர்கள் சமத்துவ பொங்கல் விழாவாக கொண்டாடி ஆடி பாடி மகிழ்ந்தனர். இந்த மத நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மாணவிகளும் அது மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாணவிகளும் தமிழர்களின் பாரம்பரிய சேலையை அணிந்து இந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். இந்த பொங்கல் விழாவை வந்து ஸ்ரீமதி இந்திரா காந்தி கல்லூரியினுடைய இயக்குனர் அபர்ணா வந்து தொடங்கி வைத்தார். இந்த கல்லூரி விழாவில் வந்து தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான கரகாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அது மட்டுமில்லாமல் கல்லூரி மாணவிகள் அம்மன் வேடம் அணிந்தும் தத்ரூபமாக காட்சியளித்தனர். அதன் பிறகு தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் விழாவை முன்னிட்டு பச்சரிசி புது பானையில் வந்து பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கலோ என கூடி ஆடி பாடி மகிழ்ந்தனர். அது மட்டும் இல்லாமல் கல்லூரி மாணவிகள், ஆசிரியர்கள் என பேதம் ஏதும் பார்க்காமல் பல்வேறு கயிறு இழுத்தல், இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து இந்த பொங்கல் விழா திருச்சி மகளிர் கல்லூரியில இன்று மாலை வரை நடைபெற உள்ள நிலையில் அனைத்து மாநில மாணவிகளும் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவிகளும் இணைந்து ஒரே நேரத்தில் வந்து தமிழர்களின் பாரம்பரிய சேலை உடை அணிந்து பொங்கலை கொண்டாடி வருவது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.